ஆக்க முடியும், ஆக்க அழிக்க முடியும், அழிக்க ஆக்க முடியும். இதுதான் கருப்பசாமி. இதுதான் நான் காப்பாற்றி கொடுக்குறேன். கருப்பசாமி ஒரு காலத்தில், புரியுதா? ஒரு காலத்தில் வீட்டுக்காரர் எல்லா சேட்டையும் பண்ணியாச்சு. புரியுதா? நான் சொல்றது புரியுதா? புரியுதா? முசிறி இதுக்கு வந்து நம்ம முசிறி மார்க்கெட்டுக்கு தாதாவா நம்ம முசிறி மார்க்கெட்டு ஆகுது.
ஏம்மா பேசாதீங்கம்மா.
நம்ம ஆடலாம் ஆடியாச்சு. புரியுதா? அதில் உடலில் சில பிரச்சனைகள், புரியுதா? உனக்கு வந்து பார்த்தோன்னா நான் நைட்டு வாதாடி பார்த்தேனப்பா, புரியுதா? நைட்டு வாதாடி பார்த்ததில் உன் கணவர் வந்து பார்த்தோன்னா உயிர் கேரண்டி இல்லை அப்படின்னு சொல்லி வந்தது, புரியுதா? புரியுதா? அது நான் வந்து உனக்கு ஆயுசு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன், புரியுதா? உனக்கு நேரம் முடிஞ்சிருக்கணும். ஆனால் என்கிட்ட வந்தனால நீ தப்பிச்சிட்ட, புரியுதா? புரியுதா? ஆ, ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே ரொம்ப அன்கண்டிஷன் இல்லையா? போய் பார்க்கலாம், இந்த மாதிரி சொல்கிறாங்க, போய் பார்க்கலாம், எப்படியா காப்பாற்றிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்தோம் இல்லையா? இப்போ முதல்ல இருந்தது, இப்போ உடம்பு எப்படி இருக்குது? பரவாயில்லையா? இது பண்ணிட்டேன். மீதியும் நான் சரி பண்ணி கொடுத்தேன். சட்டைகள்
கட்டுங்க.
உனக்கு பழைய ஆளாக உருவாக்கி தரேன், புரியுதா? ஆ, ஆனால் அந்த பழைய சேட்டை பண்ணக்கூடாது, புரியுதா? ம், கரெக்டாக வீட்டில் கரெக்டாக இது பண்ணிக்கணும். நமக்கு ரெண்டு பசங்களா? எங்கள் பசங்க? ரெண்டு பசங்களா? வா,
தம்பி வாங்க தம்பி, சீக்கிரம்.
உன் கை கட் பண்ண கட் பண்ண.
கத்தி கொடுங்க மாதிரி.
வா, இங்கிட்ட உட்காரு. நீ முன்னால் வா. வா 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 வா.
இங்க வாங்க, முன்னாடி வாங்க.
கத்தி வச்சு உட்காரு.
ஜெயிச்சு குமார்.
ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணிங்களா? குறைஞ்சிருக்குன்னு சொன்னாங்களா? ஆ, இன்னும் குறைஞ்சிரும், ஆள் ரெடி ஆயிடுவார், புரிஞ்சுல? எந்த பிரச்சனையும் வராது. கண் பார்வை இப்போ கிளியர் பண்ணிடுறேன், இப்போ கிளியர் பண்ணிடுறேன், புரியுதா? எப்படின்னு சொல், புரியுதா? ஆ, ஆக்க முடியும், ஆக்க அழிக்க முடியும், அழிக்க ஆக்க முடியும். இதுதான் கருப்பசாமி. இதுதான் நான் காப்பாற்றி கொடுக்குறேன். அப்படியே கண்ணை காட்டு,
நல்லா முடிங்க.
நல்லா முடிச்சு கொடு,
சாமி பாருங்க,
முடிச்சு கொடு. கண்ணை ஆப்ரேஷன் பண்ணல தானே? சரி, முடிச்சு கொடு.
கண்ணை திறங்க, திறந்து சாமியை பாருங்க, சாமியை பாருங்க.
கையெடு, கையெடு. ஆ,
சாப்பிடுங்க. ஆ வாங்க.
நம்ம பார்த்து பயந்தவன்லாம் இப்போ ஏளனமாக பேசுகிறானா? ஆ, ஒரு காலத்தில் உன்னை பார்த்து பயந்தவன் இப்போ ஏளனமாக பேசுகிறான் இல்லையா? அதனால் திருப்பி மறுபடியும் உன்னோட பழையதை நான் இது பண்ணி ரெடி பண்ணி வாழ கொடுத்துடலாம். புரியுதா? ஆ, இது கரெக்டாக இருக்கணும். புரியுதா? காப்பாற்றி கொடுத்துடலாம். வா.
எந்திரி தம்பி, எந்திரி எந்திரி, டக்குன்னு எந்திரி.
என்ன பண்ணுற கை முடிஞ்சா எப்போ? என்னப்பா?
எவ்வளோ நாள் இருக்கும்?
ம், வா.
கை காட்டு.
எந்த கை கட்டு போட்டிருந்தா? சரி, சரியா போயிடும். ஆ, புரியுதா? சரியா போயிடும். வா. நினைவு வச்சு பயன்படுத்து. ஆ.